ஹாய் வீவர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுகா. ஸ்டார்டிங்கில் நீங்கள் பார்த்த இந்த ரோடு ஃப்ரண்டேஜ் கம்ப்ளீட்டாக நமக்கு தான். இன்னும் நீங்கள் பார்க்கக்கூடிய ரோடு ஃப்ரண்டேஜ் கம்ப்ளீட்டாக நமக்கு தான். டோட்டலாக பார்க்கும்போது 3000 அடிக்கு மேல் ரோடு ஃப்ரண்டேஜ் வரும். ராதாபுரம் தாலுகாவில் முடவங்குளம் பக்கத்தில், முடவங்குளத்துடைய மிக அருகாமையில் தான் இந்த தென்னந்தோப்பு 27 ஏக்கர் அமைஞ்சிருக்குங்க. ஒரு ஏக்கருக்கு 28 லட்சம் ரூபா, ஒரு சென்டோட விலை 28,000 ரூபா கேட்டாங்க. தென்னைன்னு சொன்னால் நல்ல காய்ப்பு. ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து எப்படி இருக்குது, மண் ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு காட்டுவேன். ரோடு, அதாவது நான் நீங்கள் பார்க்கக்கூடிய பஸ் ரோடு, இது பஸ் ரோடாகும். இந்த பஸ் ரோடு மட்டும் வந்து உங்களுக்கு 1000 அடிக்கு மேல் ஃப்ரண்டேஜ் இருக்குது. அதுக்கப்புறம் அப்படியே ரைட்டில் கீழே இறங்கினா மண் ரோடு ஸ்டார்ட் ஆகும். இந்த மண் ரோடு வந்து உங்களுக்கு 1500 அடிக்கு போல் இருக்குது. 1500 அப்படியே போய் திருப்பி ரைட்டில் அந்த தென்னை இருக்குது பார்த்தீங்களா, இந்த ரோட்டில் வந்து நமக்கு 1000 அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது பாருங்கள். அந்த தென்னை எல்லாமே புது தென்னைகள், இன்னும் வந்து காய்க்க தொடங்கலை, சின்ன கன்றுகள் தான். இந்த பக்கம் இருக்கிற பாருங்கள், இது ஒரு ஃப்ரண்டேஜ். இது வந்து வாசலில் ஃப்ரண்டில் கேட்டில் இருந்தாக்க நான் எடுக்கிறேன். கேட்டுக்கு லெஃப்ட்லேயும் உங்களுக்கு ஃப்ரண்டேஜ் இருக்குது. இதுவும் வந்து ரோடு தான், அதை க்ளீன் பண்ணாமல் போட்டிருக்காங்க இவங்க, அதை யூஸ் பண்ணலை, அதுவும் ரோடு தான். ஸோ ஆக உங்களுக்கு 3000 அடிக்கு மேல் ஃப்ரண்டேஜே இருக்குது. தென்னை மரங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 15 வருட மரங்கள், 10 வருட மரங்கள், 4 வருட மரங்கள், இப்படி எல்லாமே மிக்ஸ் ஆகி இருக்குங்க. ஒரே அடியாக பெரிய தென்னை இல்லை. தண்ணி பார்த்தீங்களா நல்ல நீரோட்டம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இதில் கையெழுத்து ஒரே கையெழுத்து தாங்க. நம்ம வள்ளியூர்லேருந்து திருச்செந்தூர் போகக்கூடிய ஹைவேஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா கும்பிக்குளம் இருக்குது, நேஷ்னல் இது ஸ்டேட் ஹைவே. அதுலேருந்து ஒரு 3 கிலோமீட்டரில் இங்கே வந்துடலாம். ராதாபுரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 18 கிலோமீட்டர் இருக்குது. இதுவே நமது கன்னியாகுமரி மாவட்ட எல்கையான 4-வே NH காவல் கிணறு ஜங்ஷன்னு பார்த்தா 28 கிலோமீட்டர் இருக்குது. மண் பார்த்தீங்கன்னா இரு மண்ணாக இருக்கும், வண்டலும் செம்மண்ணுமாக மிக்ஸ், அதான் இரு மண்ணுன்னு சொல்லுவாங்க. தேங்காய் பாருங்கள், நான் கட் பண்ணாமல் எடுக்கணும்னு தான் எடுக்கேன். கம்ப்ளீட்டாக எல்லா தென்னையுமே நல்லா காய்ப்புங்க. எல்லா தென்னையும் நல்லா காய்க்குது. எந்த தென்னையுமே காய்ப்பு குறைவு அப்படின்னு சொல்ல முடியாது, எல்லாம் நல்ல காய்ப்பு. அதாவது ஒரு முறை வெட்டுக்கு 2 லட்சம் ரூபாய்க்கு வெட்டு ஆட்டு அவங்க தரப்பில் சொல்லுவாங்க. ஒரு முறை தேங்காய் வெட்டும்போது 2 லட்சம் ரூபாய்க்கு வெட்டுவாங்களாம். கிணறு 3 கிணறு இருக்குங்க. EB free service 3 service இருக்குது, 2 போர் இருக்குது. இப்போ கிணத்துல உள்ள தண்ணி எல்லாம் வந்து இதுக்கு தேவையில்லை.
போரில் உள்ள தண்ணியை ரெண்டு போரில் உள்ள தண்ணி எடுக்கிறது இல்லை. ஒரே ஒரு போரில் 7 HP, 7 HPயில் வந்து ஒரு மோட்ரு போட்டு அடிக்காங்க பாருங்கள். 10 இன்ச்சு போர், 10 இன்ச்சு போர் போட்டிருக்கு பாருங்கள். அது 27 ஏக்கர்லேயும் கம்ப்ளீட்டாக சொட்டு நீர் போட்டிருக்காங்க. பாசனம் பிவிசி பைப் வந்து அண்டர் கிரவுண்டில் போட்டு சொட்டு நீர் போட்டிருக்காங்க. இதை பார்த்தீங்களா, இது ஒரு கிணறு. நான் ஏற்கனவே ஒரு கிணறு காணிச்சேன், ரெண்டு, இன்னொரு கிணறு இருக்குது. இந்த கிணறு வந்து இப்போ நீங்கள் பார்த்த கிணறு வந்து பஸ் ரோடு ஃப்ரண்டேஜ் இருக்குது பார்த்தீங்களா, அதில் இருக்குது. ஸோ ஏற்கனவே ஒரு கிணறு காணிச்சேன். ஆனால் அவங்க கிணறை யூஸ் பண்ணவே இல்லை. ஒரே ஒரு போர் தான் 27 ஏக்கருக்கும் அண்டர் கிரவுண்டு கம்ப்ளீட்டாக வந்து பிவிசி பைப்பு 3 இன்ச்சு பைப் வந்து அண்டர் கிரவுண்டில் போட்டு அங்கங்கே வால்வு சிஸ்டம் பண்ணியிருக்காங்க. எங்கெங்கே தேவையோ அங்கங்கே வந்து அவங்க அதை வால்வை வந்து மாற்றி மாற்றி விட்டு கம்ப்ளீட்டாக ஒரு போர் தான் இது இதாகுது கம்ப்ளீட்டாக. பாருங்கள், நான் இப்போ உங்களுக்கு வந்து ரோடு ஃப்ரண்டேஜாக காணிக்கேன் பாருங்கள். இது வந்து உங்களுக்கு பஸ் ரோடு ஃப்ரண்டேஜ். தென்னையை பார்த்தீங்களா, சின்ன தென்னை தான், காய்க்கும் அந்த ஸ்டேஜில் அப்படி இப்போ தான் எழுந்து வருது மேலே. இது ஒரு 3 வருஷ மரமாக இருக்கலாம்னு நினைக்கிறேன். நல்லா வால்வெல்லாம் போட்டு கிளியராக வச்சுருக்காங்க. ஒரு கையெழுத்து தாங்க, ஈஸியாக முடியும். நல்ல வருமானம். ஒரு வெட்டுக்கு 2 லட்சம் ரூபாய்க்கு வந்து வெட்டு. நேரே தெரியுது பார்த்தீங்களா, அதான் கிணறு. பாருங்கள் எவ்வளோ ஃப்ரண்டேஜ். நான் போயிட்டே தான் இருக்கேன். சுமார் 1000 அடிக்கு மேலாக இருக்குது ஃப்ரண்டேஜ். இது பஸ் ரோடு மட்டும். மண் ரோட்டில் ஒரு 1000, 1500 அடிக்கு மேல் இருக்கும். 1500 அடிக்கு மேலாக இருக்குது. ஸோ நல்ல ஒரு இடங்க. உங்களுக்கு தேவையானால் கால் பண்ணுங்கள். நல்ல வருமானம் வரக்கூடிய இடம். விலையை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி பேசிக்கலாம். இடம் பிடிச்சிட்டுனா நம்ம பேசலாம். பாருங்கள், இன்னும் ஃப்ரண்டேஜ் முடியலை. இன்னும் அந்த ஃப்ரண்டேஜ் முடிய போகுது பாருங்கள், எண்டு வரப்போகுது. இதோடி நம்ம இந்த லேண்டோட ஃப்ரண்டேஜ் முடியுது. Okay, thank you.